UPSC civil service மற்றும் வனசேவைகள் முதல்நிலை தேர்வு 2026க்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த ஆண்டு குடிமை பணிகளில் 1013 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. upsconline.nic.in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக பிப்ரவரி 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். IPS, IAS, IFS உள்ளிட்ட இந்தியாவில் மிக உயரிய அரசு பதவிகளுக்கான தேர்வான UPSC மூலம் சிவில் சர்வீஸ் தேர்வு வருடத்திற்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. நாடு முழுவதும் இருந்த லட்சக்கணக்கில் தேர்வர்கள் இந்த தேர்வை எழுதி வருகிறார்கள். இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான அறிவிப்பு ஜனவரி 14ஆம் தேதியே வெளியாக வேண்டியிருந்த நிலையில் நிர்வாக காரணத்தினால் தள்ளிப்போனதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி 4ஆம் தேதி சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு மற்றும் வனசேவைகள் முதல்நிலை தேர்வு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சிவில் சர்வீஸ் கீழ் 933 காலி பணியிடங்களும் வனசேவை கீழ் 80 காலி பணியிடங்களும் நிரப்பப்படுகின்றன. சிவில் சர்வீஸ் தேர்வில் 33 இடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வனசேவை தேர்வு இடங்களில் பொதுப்பிரிவு 33, SC 12, ST 6, OBC 21, EWS 8 என நிரப்பப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு 5 காலி பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. UPSC civil service முதல்நிலை தேர்வு எழுத ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். வனசேவைகள் முதல்நிலை தேர்வு எழுத கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை அறிவியல், தாவரவியல், வேதியியல், புவியியல், கணிதம், இயற்பியல், புள்ளியியல் மற்றும் விலங்கியல், வேளாண், வனவியல் அல்லது பொறியியலில் இளங்கலை பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வை எழுத குறைந்தபட்சம் 21 வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். அதிகப்படியாக 32 வயது இருக்கலாம். இத்தேர்வு 3 கட்டமாக நடத்தப்படும். முதல் நிலை, முதன்மை மற்றும் நேர்காணல் என நடைபெறும். சிவில் சர்வீஸ் பதவிகள் மற்றும் வனசேவைக்கு ஒரே முதல்நிலை தேர்வு மட்டும் நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தேர்விற்கு upsconline.nic.in அல்லது upsc.gov.in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் 100 செலுத்த வேண்டியிருக்கும். SC, ST, பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. மார்ச் 24ஆம் தேதி இந்த முதல்நிலை தேர்வை மே 24ஆம் தேதி, அதாவது ஒரே நாளில் நடத்தி முடிப்பதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்வு குறித்த விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்படும்.